السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفيع والوتر. فقال رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيه أحب إلى الله من هذه الأيام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் சிராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், தாபாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா கைர்களையும் எல்லா பரக்கத்துகளையும் நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக அல்லாஹ் தஆலா ஒரு சில விஷயங்களினுடைய முக்கியத்துவத்தை இந்த சமூகத்திற்கு உணர்த்துவதற்கு ரப்புல் ஆலமீன் ஏராளமான வழிகளை அல்லாஹ் தஆலா மேற்கொள்கிறான். ஒரு விஷயத்தினுடைய இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நாம உணரணும்னா அல்லாஹ் தஆலா நிறைய வழிகள் அல்லாஹ் தஆலா சொல்றான். உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு முக்கியமானதாக தோன்றுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அதை மீண்டும் மீண்டும் குர்ஆனில் சொல்வதின் மூலமாக அதனுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் தஆலா உணர்த்துகின்றான்.
அல்லாஹ் தாலாவிடத்தில் பாவ மன்னிப்பு நீங்க தேடுனா அல்லாஹ் தாலா மன்னிக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்கள் மீது இரக்கமுடையவனாக இருக்கின்றான். நாம அல்லாஹ் தாலா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றத உணர்வதற்காக வேண்டி இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் தாலா நீங்கள் செய்கின்றது மட்டுமல்ல எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக ரப்புல் ஆலமீன் இருக்கின்றான். நாம் செய்கின்ற விஷயங்களை அல்லாஹ் தாலா மறுமை நாள்ல நமக்கு காட்டுவான் என்பதை உணர்த்துவதற்காக இன்னல்லாஹ பிமா தஅமலூன ஹபீர், அல்லாஹ் தஆலா நீங்கள் செய்கின்றவற்றை பற்றி அறிவித்துக் கொடுக்கக்கூடியவனாக ரப்புல் ஆலமீன் இருக்கிறான் என்று ஒரு விஷயத்தை நாம் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா அடிக்கடி குர்ஆன்ல சொல்லிக்கிட்டே இருப்பான். இது அல்லாஹ் தஆலா கையாளுகின்ற ஒரு முறை. இன்னொரு முறை என்னன்னு சொன்னா, அந்த விஷயத்தினுடைய மகத்துவத்தை நாம் உணர வேண்டும் என்பதற்காக ரப்புல் ஆலமீன் சில விஷயங்களை என்ன செய்வான்னு சொன்னா, சத்தியமிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அல்லாஹ் தஆலா எந்தெந்த விஷயங்களின் மீதெல்லாம் குர்ஆனில் சத்தியமிட்டு சொல்லுகின்றானோ அந்த விஷயங்களில் அல்லாஹ் தஆலாவிடத்தில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிறைய விஷயங்கள் மேல சத்தியம் செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா. வத்துஹா, லுஹா வேளையின் மீது சத்தியமாக, வஷம்சி சூரியன் மீது சத்தியமாக, வல் கமரி சந்திரன் மீது சத்தியமாக, இப்படி நிறைய விஷயங்கள் மேல அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து அந்த வார்த்தையை சொல்லுகிறான் என்றால் அந்த வார்த்தைக்கு அந்த விஷயத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க. நிறைய விஷயங்கள் மேல, காலங்கள் மேல அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணியிருக்கின்றான், நிறைய இடங்கள் மேல அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணியிருக்கின்றான். அதே மாதிரி நிறைய வானுலகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மேல் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்திருக்கின்றான். சில பழங்கள் மீது கூட, வத்தீனி அத்தி பழத்தின் மீது சத்தியமாக, ஜைத்தூன் ஒலிவ மரத்தின் மீது சத்தியமாக, இப்படி சத்தியம் செய்கின்ற விஷயங்களில் எல்லாம் ஏதோ ஒரு நுட்பத்தை பொதிந்து வைத்திருக்கின்ற ரப்புல் ஆலமீன் அந்த சத்தியங்களினுடைய வரிசையில் அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்கின்றான். வல் ஃபஜ்ரி, ஃபஜ்ரி வேளையின் மீது சத்தியமாக, வலையாலின் அஷிரி ஒரு 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா இந்த ஃபஜ்ர் வேளையின் மீதும் 10 இரவுகளின் மீதும் சத்தியமிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அது என்ன 10 இரவுகள் என்று நாம் குர்ஆனினுடைய அந்த தஃசீர்களை பார்க்கின்ற பொழுது நிறைய தஃசீர்களில் வரக்கூடிய விஷயம், அந்த 10 இரவுகள் என்பது நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 இரவுகள். பொதுவாக அல்லாஹ் தஆலா சில நேரங்களை, சில வேளைகளை, சில காலங்களை, சில மாதங்களை அல்லாஹ் தஆலா ஒன்றை விட ஒன்றை சிறப்பாக்கி வைக்கின்றன. அந்த வகையில குர்ஆனினுடைய வசனங்களை எடுத்து பார்த்தோம்னா, தஃசீர்களை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு 3 10 நாட்களை ரப்புல் ஆலமீன் சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான்.
10 நாள்ல 3 10 நாட்கள் நமக்கு சிறப்பிற்குரிய நாட்கள். முதலாவதாக ரமலானினுடைய கடைசி 10 நாட்கள் சிறப்பிற்குரிய நாட்கள். அடுத்ததாக நாம் அமர்ந்திருக்கக்கூடிய துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் சிறப்பிற்குரிய நாட்கள். அடுத்ததாக முஹர்ரமினுடைய ஆரம்ப 10 நாட்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் சிறப்பிற்குரிய நாட்கள். ஏன் இந்த 10 நாட்கள், இந்த துல்ஹஜ் மாதம் நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள் என்பது ஒரு சாதாரணமான நாட்களாக மற்ற மாதங்களில் நாம் கடந்து செல்வதை போன்று ஒரு சாதாரணமான நாட்களாக கடந்து சென்று அன்றைய தினத்தில் மட்டும் கடமைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தவறான எண்ணத்திலிருந்து நாம் வெளிவந்து இந்த 10 நாட்களினுடைய சிறப்புகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். 10 நாளுமே சிறப்பிற்குரியது. பிறை 1லிருந்து ஆரம்பிச்சு பிறை 10 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 10 நாட்களுமே அல்லாஹ் தஆலாவிடத்தில் சிறப்பிற்குரியது. ஏன் இந்த நாட்கள் சிறப்பிற்குரியது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எல்லா இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளையும் உள்ளடக்கிய நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள். தொழுகை இந்த 10 நாட்கள்ல கடமை, தொழுதாக வேண்டும். நோன்பு நாம் வரக்கூடிய அரஃபா நாளில் வைக்கக்கூடிய நோன்பு, அதே போன்று அந்த சதகாத், ஜகாத், ஹஜ்ஜு இது போன்ற 5 கடமைகளையும் இஸ்லாமிய மார்க்கத்தில் பொதிந்திருக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். ரமலானுடைய நாட்கள் சிறப்பு தான், ஆனால் ரமலானுடைய நாட்களை ஹஜ்ஜு செய்ய முடியாது. இந்த 10 நாட்களுக்குள்ளாகத்தான் ஹஜ்ஜினுடைய காரியங்கள் என 5 கடமைகளையும் உள்ளடக்கிய ஒரு நாட்களாக இந்த நாட்கள் இருப்பதனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் தஆலா இந்த நாட்களை ரப்புல் ஆலமீன் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கின்றான். ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், இந்த 10 நாட்களை இபாதத்துகளின் மூலமாக உயிர்ப்பித்தால், இந்த 10 நாட்களில் அதிகமாக இபாதத்துகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு அக்ரமஹுல்லாஹு பி அஷ்ரத்தி அஷ்ஆ, 10 சிறப்புகளை ரப்புல் ஆலமீன் இந்த 10 நாட்களில் அமல் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கின்றான். முதலாவது சிறப்பு அல் பரக்கத்து ஃபீ உம்ரிஹி, இந்த 10 நாளில் ஒரு மனிதன் அதிகமாக அமல் செய்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அவருடைய ஆயுளில் அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்கின்றான். இரண்டாவது சிறப்பு அஸ்ஸியாதத்து ஃபீ மாலிஹி, இந்த 10 நாட்களில் நாம் அமல் செய்தோம்னா அவருடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். அல் ஹிஃப்லு ஃபீ இயாலிஹி, ஹதீஸில் தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த 10 நாட்களில் சிறப்புப்படுத்தி முக்கியமாக நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு அல் ஹிஃப்லு ஃபீ இயாலிஹி, அவருடைய குடும்பத்தில் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா இறக்கி வைக்கின்றான். தக்ஃபீரு லி சய்யிஆத்திஹி, அவர் செய்த பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். அத்தலஈஃபு லி ஹஸனாத்திஹி, அவர் செய்கின்ற நன்மைகளுக்கான கூலிகளை அல்லாஹ் தஆலா இரட்டிப்பாக்கி கொடுக்கின்றான். அத்தஸ்ஹீலு லி சக்கராத்தில் மௌத், அவருக்கு சக்கராத்துடைய மௌத் நெருங்குகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் சக்கராத்துடைய வேதனையை அல்லாஹ் தஆலா லேசாக்கி கொடுக்கின்றான். அல் லியாஉ ஃபீ லுலுமாத்தில் கபர், கபரினுடைய நேரத்தில் கபரில் அவர் இருக்கின்ற பொழுது அங்கே இருள் நிலவுகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அவருடைய கபரை அல்லாஹ் தஆலா ஒளிமயமாக்கி வைக்கின்றான்.
நிறைய சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 சிறப்புகளை. அத்தஸ்ஹீரு லிமீசானிஹி, இந்த 10 நாட்களை இபாதத்துகளின் மூலமாக உயிர்ப்பிக்கக்கூடிய நபருக்கு நாளை மறுமையில் அவர் தன்னுடைய தராசை காண்பார். நன்மையினுடைய விஷயம், நன்மையினுடைய வைக்கக்கூடிய அந்த தட்டு கனம் மிக்கதாக நாளை மறுமையில் அவர் மீசானுடைய அந்த தராசை காண்பார். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஞ்சாத்து மின் தரகாத்திஹி, சின்ன சின்ன தவறுகள் நிகழுகின்ற பொழுது அதிலே முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு கொடுப்பான். அஸ்ஸுஊது அலா தரஜாத்திஹி, நாளை மறுமையில் எல்லாத்துக்கும் மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள், இந்த 10 நாட்களை தொடர்ச்சியாக ஒரு மனிதன் நல்ல அமல்களில் ஈடுபடுகின்ற பொழுது நாளைக்கு மறுமையில் இவர் பார்ப்பார், அஸ்ஸுஊது அலா தரஜாத்திஹி, இவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்தி கொண்டே இருப்பான். அந்தஸ்து உயருகின்ற பொழுது இவர் தெரிந்து கொள்வார், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் செய்த அமல்களின் மூலமாக நம்முடைய விஷயங்கள் எல்லாம் உயர்கிறது என்று அவருக்கு சொல்லப்படும். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறப்பை இந்த மார்க்கத்திற்கு உணர்த்துவதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மாமின் அமலின் அல் அமலு மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹி ஃபீ, மற்ற எல்லா நாட்களில் செய்கின்ற அமல்களை விட துல்ஹஜினுடைய இந்த ஆரம்ப 10 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அமல் அல்லாஹு தாலாவிற்கு மிகவும் பிரியமானதாக இருக்கும். சரி, அல்லாஹு தாலாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல் ஜிஹாது ஃபீ சபீலி, அல்லாஹு தாலாவுக்கு ரொம்ப பிடிச்சமான அமலே அல்லாஹ்வுடைய பாதையில சென்று ஜிஹாது செய்வது, போர் செய்வது. அதை விட அல்லாஹு தாலாக்கு இந்த அமல் என்ன பெரிய பிடித்தமான அமலா மாறிவிடுமா யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், அல் ஜிஹாது ஃபீ சபீலிஹி, அல்லாஹு தஆலாவினுடைய பாதையில் சென்று போர் செய்வதை விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல் அல்லாஹு தஆலாவிற்கு மிகவும் பிரியமான அமலாக மாறும். என்றாலும் ஒரு மனிதர் அவர் சென்று போர் செய்து மரணிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அந்தஸ்து அல்லாஹு தஆலாவிடத்தில் வேறு அந்தஸ்து அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாட்கள் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்ற பொக்கிஷம். வெறும் அரஃபாவுடைய நாள் அல்லது துல்ஹஜினுடைய அந்த 10வது நாள் குர்பானியோடு நம்முடைய சடங்குகள் நிறைவேறிவிட்டது என்று தவறாக இந்த நாட்களை நாம் கழித்து விடக்கூடாது. சஹாபாக்கள், சில சஹாபாக்கள் எல்லாம் இந்த 10 நாள்ல 9 நாள் பிறை 1லிருந்து 9 வரைக்கும் நோன்பு வைத்த சஹாபாக்கள் ஏராளமான சஹாபாக்கள் உண்டு. ஹதீஸில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், இந்த 10 நாட்களில் ஒரு நாள் நோன்பு நோக்கிறார் சொன்னார். அரஃபாவுடைய நாள் நோன்பு நோற்பது அது தனி சிறப்பு. இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த 10 நாட்களில் ஒரு மனிதன் நோன்பு வைக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், கமன் சாம சனத்தைனி, இந்த 10 நாட்கள்ல ஒரு நாள் நோன்பு வைத்தான் என்று சொன்னால் அவன் 2 ஆண்டுகள் நோன்பு வைத்ததை போன்றவன்.
அமன் காம லயாலிஹா, இந்த 10 நாட்கள்ல இரவு நின்று வணங்கக்கூடிய மனிதன் கமன் காம கியாம லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்கினால் எந்த சிறப்பு கிடைக்குமோ அந்த சிறப்பை ரப்புல் ஆலமீன் இந்த 10 நாட்களில் இரவில் நின்று இபாதத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கிறான் அப்படின்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த நாட்கள் இவ்வளவு சிறப்பிற்குரியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட ஒரு துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஒரு தேவையை மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அல்லாஹ்ட்ட. அல்லாஹ் தஆலா அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா கொஞ்சம் தாமதப்படுத்தினான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரப்பி தஅவத்து ஐயாம, ரொம்ப நாளா நான் உன்கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் யா அல்லாஹ், ஃபலம் துஜிபு தஅவதி, ஏன் துவாவை ஏன் எனக்கு இன்னும் நான் என்னுடைய அந்த நாட்டத்தை ஏன் என்ன நிறைவேற்றாம இருக்கிறாய்? அதுக்கு அல்லாஹு தாலா சொன்னா, ஃபௌஹல்லாஹு இலா மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா வஹியை அறிவிக்கின்றான், மூசாவே இதா தஹலல் ஐயாமுல் அஷ்ர் மின் துல்ஹஜ்ஜா, துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் வருகின்ற பொழுது வந்தால், ஃபமன் கால லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை அந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்களில் நீர் ஒரு தடவை சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த 10 நாள்ல லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்க ஒரு தடவை சொன்னீங்கன்னா அக்லி ஹாஜத்தக, உங்களுடைய அத்தனை தேவைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுகின்றேன். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யார சொல்றா, இன்ன ஹாதிஹில் கலிமா, இந்த வார்த்தையை யகூலுகள் இபாத், எல்லாருமே இந்த வார்த்தையை சொல்லக்கூடியவங்க தானே, இதுல என்ன சிறப்பு இருக்கு? லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றது எல்லாரும் எல்லா நாட்களில் சொல்லக்கூடிய வார்த்தை தானே இறைவா என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அவரிடத்தில் கேட்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா இந்த நாள்ல அல்லாஹ் தஆலா தேவையை நிறைவேற்றுறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ் எல்லாருமே இதே வார்த்தையை சொல்லக்கூடியவங்க தானே, யகூலுகள் இபாத், உன்னோட அடியார்கள் எல்லாருமே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடியவங்க தானே அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்க, திருப்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், லவ் அன்ன அப்தன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் மர்ரத்தன், ஒரு அடியான் இந்த 10 நாளில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை ஒரு தடவை சொன்னான் என்று சொன்னால், நாளை மறுமையில் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த 10 நாளில் சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ்வை மீசானுடைய ஒரு தராசில் வைத்து இன்னொரு தராசில் லவ் உலிய சமாவாத்து சபஅ வல் அர்தீன், 7 வானம் 7 பூமியை தராசினுடைய இன்னொரு தட்டில் வைத்தால் லசகலத்து லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த நாளில் சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் வைக்கக்கூடிய தராசு அதிக கனமிக்கதாக இருக்கும் மூசா என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னதாக வரலாறுகள்ல எழுதுவாங்க. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு அந்தஸ்தை கொடுக்கிறான் என்று சொன்னால் மற்ற தஸ்பீஹுகள் மற்ற இபாதத்துகளை நாம யோசித்து பார்க்க வேண்டும்.
இந்த 10 நாட்கள்ல வரலாறுகள்ல நிறைய சம்பவங்களை எழுதுறாங்க. அந்த சம்பவங்கள், அந்த சம்பவத்தோடு தொடர்புடைய சிறப்புகளை நிறைய கிதாபுகள்ல எழுதுறாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, முதல் நாள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் நாள் உஃபிர் அலி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். வரலாறுகள்ல நிறைய சிறப்புகள் எழுதுறாங்க. அதுல முதல் சிறப்பாக இந்த துல்ஹஜினுடைய முதல் நாள் உஃபிர் அலி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த முதல் நாளில் பாவ மன்னிப்பை வழங்கினான் அப்படின்னு எழுதுறாங்க. அப்ப இந்த நாளில் இபாதத்துகளில் ஈடுபட்டு நோன்பு வைக்கக்கூடிய நபருக்கு கஃபர் அல்லாஹு தன்பஹு, அல்லாஹ் தஆலா அவருடைய பாவத்தையும் மன்னிக்கிறான் அப்படின்னு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தன்பீஹுல் காஃபிலீன் அப்படின்ற கிதாபுல எழுதுறாங்க. முதல் நாள் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு மன்னித்ததனால் அந்த நாள்ல நீங்கள் இபாதத்தை செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும். இரண்டாவது நாள் கிதாபில் எழுதுறாங்க, இஸ்தஜாபா துஆ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் தஆலா துல்ஹஜ்ஜினுடைய இரண்டாவது நாள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவிற்கு ரப்புல் ஆலமீன் பதிலளித்தான். அதனால் அந்த நாள்ல யார் இபாதத்து செய்கின்றார்களோ கமன் அபத இபாதத்த சனா, அந்த நாளில் இபாதத்து செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வருடம் என்று இபாதத்து செய்த நன்மையை துல்ஹஜ்ஜினுடைய இரண்டாம் நாள் இபாதத்து செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். மூன்றாவது நாள் இஸ்தஜாப அல்லாஹு துஆ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய மூன்றாவது நாள் அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பல வருடங்களாக கிட்டத்தட்ட 108 வயது வரை குழந்தை இல்லாமல் அல்லாஹ் தஆலா அவர்கள் துஆ செய்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய மூன்றாம் நாள் அல்லாஹ் தஆலா அவருடைய துஆவை ஏற்றுக்கொள்கின்றான். அப்ப அந்த நாளில் இபாதத் செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய அந்தஸ்து, அவர் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொள்கின்றான். மூணாவது நாள் இபாதத்து செய்தார். ஒவ்வொரு நாளுமே வரலாற்றில் சிறப்புமிக்க நாளாக இருக்கின்றது. நான்காம் நாள் உலித ஈசா அலைஹிஸ்ஸலாம், துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தினுடைய நான்காம் நாள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்தார்கள். எனவே அந்த நாளில் இபாதத்து செய்யக்கூடிய நபரை அல்லாஹ் தஆலா நஃபல்லாஹு அன்ஹுல் பஅஸ வல் ஃபக்ர, அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இடையூறுகளையும் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய வாழ்க்கையை ஏழ்மையை விட்டும் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை தடுக்கிறான் அப்படின்னாங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஐந்தாம் நாள் உலித மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அஞ்சாவது நாள் துல்ஹஜ்ஜினுடைய ஐந்தாவது நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்றார்கள். அந்த நாளில் இபாதத்தை செய்யக்கூடிய நபர் பரிய மின நிஃபாக், நயவஞ்சகத்தனத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை பாதுகாப்பான் ஐந்தாம் நாள் இபாதத்தை செய்கின்ற பொழுது. ஆறாம் நாள் ஃபத்தஹ அல்லாஹு லி நபியில் கைர், அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபத்தஹ மக்கா, மக்காவினுடைய வெற்றியை கொடுத்தான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மக்காவினுடைய வெற்றியை கொடுப்பேன் என்று வாக்களித்தது அல்லாஹ் தஆலா இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆறாம் நாள். அந்த நாளில் இபாதத்தை செய்யக்கூடிய நபரை யன்துருல்லாஹு இலைஹி பிரஹ்மா, அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த ஆறாம் நாள் இபாதத்தை செய்யக்கூடிய ஐந்தாம் நாள் இபாதத்து செய்யக்கூடிய நபரை அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தினுடைய பார்வையில் பார்க்கின்றான். அடுத்து ஆறாம் நாள் இபாதத்து, ஆறாம் நாளினுடைய சிறப்பு, அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆறாம் நாள் அல்லாஹ் பாப ஜஹன்னம், நரகத்துடைய வாசல் அல்லாஹ் தஆலா அடைத்து விடுவானா. ஃபலம் யுஃப்தஹ் ஹத்தா தம்தில் ஐயாமுல் அஷ்ர், அந்த 10 நாள் முடிகிற வரைக்கும் ஆறாம் நாள் பூட்டப்படுகின்ற நரகம் அந்த 10 நாள் முடிகின்ற வரை திறக்கப்பட மாட்டார். அப்ப அந்த நாளில் இபாதத்து செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தஆலா யுக்லகுல்லாஹு சலாசின பாபம் மினல் உஸ்ர், கஷ்டம் எந்த வழியாக அவருக்கெல்லாம் வருகின்றதோ அவருக்கு வரக்கூடிய கஷ்டத்தினுடைய வாசல்களில் 30 வாசல்களை அல்லாஹ் தஆலா அடைத்து எளிமையா லேசான காரியங்களை அல்லாஹ் தஆலா அவருக்கு வரக்கூடிய லேசான காரியங்களில் 30 கதவுகளை அல்லாஹ் தஆலா திறந்து விடுகிறான். 30 கஷ்டங்கள் அடைக்கப்பட்டு 30 எளிமையான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் திறந்து விடப்படுகின்றது. துல்ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு நாளுமே சிறப்பிற்குரியது. அதனாலதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே மாதிரி அவங்களுடைய பையன் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த 10 நாள் எங்க போனாலுமே என்ன செய்வாங்கன்னு சொன்னா 10 நாளும் முன் வைக்கக்கூடியவர்கள். 10 நாளுமே எங்க போனாலும் ஏதாச்சும் ஒரு தஸ்பீஹ, ஏதாச்சும் ஒரு திக்ர உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சத்தமிட்டு ஓதுவார்களாம். என்ன காரணம்னா அந்த சிறப்பினுடைய மகத்துவத்தை அவர்களும் உணர்ந்து கொண்டார்கள், பிற சஹாபாக்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்க போனாலும் சத்தம் போட்டு தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே போவாங்களாம். அவ்வளவு சிறப்பிற்குரிய நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள். அடுத்து அல்லாஹ் தாலா இந்த 8ஆம் நாள், அதைத்தான் அல்லாஹ் தாலா இந்த வல் ஃபஜ்ருடைய சூராவினுடைய ஆரம்பத்தில் வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக, வஷ்ஷஃபஇ வல் வத்ர், ஒற்றைப்படை இரவு மேலும் இரட்டைப்படை இரவு மீது சத்தியமாக அப்படின்னு அல்லாஹ் தாலா சத்தியம் இடுகின்றார். அந்த 8ஆம் நாள் என்பது அது வித்திரியா என்று சொல்வார்கள். அதாவது தௌத்தீர், இரட்டைப்படை நாளாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் சத்தியம் இடுவது இந்த 8ஆம் நாளை தான். இந்த 8ஆம் நாளில் ஒரு மனிதன் இபாதத்து செய்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய கூலியாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், லா யஅலமுஹு இல்லா. இந்த 8வது நாள்ல இபாதத் செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய கூலியினுடைய அளவு அது அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாருக்கும் தெரியாதுன்னாங்க. அப்ப எந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா இந்த நாட்களில் இபாதத்து செய்யக்கூடிய நபர்களுக்கு ரப்பல் ஆலமீன் கூலியை அல்லாஹ் தாலா வாரி வழங்குகிறான் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். 9வது நாள் அரஃபாவினுடைய நாள். நமக்கெல்லாம் தெரியும் அரஃபாவினுடைய நாட்கள் எந்த அளவிற்கு சிறப்பிற்குரியது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல யூதர்கள் வந்து சொன்னாங்களாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட, குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்குது, அந்த ஆயத்து அது எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால், யார் சொன்னது? யூதர்கள் சொல்கின்றார்கள்.
அந்த ஆயத்து அது எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால் அந்த இறக்கப்பட்ட நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். நாங்க அது என்ன ஆயத்து அப்படின்னு யோசித்து பார்க்கின்ற பொழுது குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூரணமாக்கி விட்டேன். அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடைகள் முழுவதையும் உங்களுக்கு நான் கொடுத்து விட்டேன். வரதீத்து லக்கும் இஸ்லாம் தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை அதை நல்ல மார்க்கமாக அதை தீனாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு சூறால அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த வசனம் யூதர்கள் சொல்றாங்க, இந்த வசனம் மட்டும் எங்க மேல இறக்கப்பட்டிருந்தால் இறக்கப்பட்டிருந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இந்த வசனம் இறக்கப்பட்ட நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற பொழுது அரஃபாவினுடைய அந்த பெருவழியில் அரஃபா உரையை ஆற்றுவதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி கொடுத்தான். அப்ப இந்த நாளினுடைய சிறப்பை அந்த வசனம் இறக்கப்பட்ட நாள் அரஃபாவினுடைய நாள். இந்த 9வது நாள் இபாதத்து செய்யக்கூடிய நபர்களுக்கு, நோன்பு வைக்கக்கூடிய நபர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐக்குஃபர் சனத்தல்லதி கபலஹா வ பஅதஹா, முந்திய ஒரு வருடம் அதே போன்று அதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடமாக 2 வருடங்களுடைய பாவ மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய நாளாக அரஃபாவினுடைய நாள் இருக்கின்றது. கடைசியாக 10வது நாள், 10 நாளுமே சிறப்பு. எப்படி 10வது நாள் நமக்கு தெரியும், எல்லாருமே உலகியா அப்படின்ற கடமைகளை நாம் நிறைவேற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குர்பானி பிராணி இருக்குது, அதை அறுக்கின்ற பொழுது அந்த அறுக்கின்ற பிராணியினுடைய ரத்தம் ஒரு சொட்டு கத்தரத்து குத்துரத்து ஒரே ஒரு சொட்டு பூமியில் விழுகின்ற பொழுது, முதல் சொட்டு விழுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா குர்பானி கொடுத்த அந்த நபரினுடைய பாவம் மட்டுமல்ல, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினருடைய பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு சிறப்பிற்குரிய நாள் இந்த துல்ஹிஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள். இந்த நாட்கள்ல எல்லாம் முடிந்த அளவிற்கு அனைத்து அமல்களையும் செய்யும். ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லவ் அத்அம முஃமினன், ஒரு முஃமினான அடியான் இந்த 10 நாட்களில் அல்லது 10வது நாளில் குறைந்தபட்சம் ஒரு முஃமினான மற்றொரு முஃமினுக்கு அவன் உணவளிக்கிறான் என்றால், அவ தசத்தக பி சதகத்தின், அல்லது இந்த 10 நாட்கள் அல்லது 10வது நாள் இந்த 2 நாட்களில் ஒரு மனிதன் தசத்தக பி சதகத்தின், ஒரு சதக்காவை ஒரு மனிதன் நிறைவேற்றுகிறான் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில இவனை கபரிலிருந்து எழுப்புகின்ற பொழுது பஅத்தஹுல்லாஹு ஆமினா, ரொம்ப பாதுகாப்பான முறையில் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை கபரிலிருந்து ரப்புல் ஆலமீன் எழுப்புவான். எல்லாத்தையும் முடிச்சிட்டு இவர் போய் தன்னுடைய மீசானுடைய தராசை பார்ப்பாரு. எப்பவும் மீசானஹு அவருடைய மீசானுடைய தராசை இந்த 10 நாட்களில் 10வது நாள் அதே போன்று இந்த 10 நாட்களும் தொடர்ந்து அமல் செய்கின்ற நபரை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பாக கபரிலிருந்து எழுப்புவான். நாளைக்கு எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு அவருடைய மீசானை சென்று பார்ப்பார். அந்த மீசானை அவர் பார்க்கின்ற பொழுது ஆச்சரியப்படுவார். ஏனென்றால் அவருடைய மீசான், அந்த நன்மையினுடைய தராசு அஸ்பலு மின் ஜபலி உஹது நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதினுடைய மலையை விட அதிக கனமிக்கதாக அவர் தன்னுடைய நன்மையினுடைய தராசை பார்ப்பான். நாங்க அந்த அளவிற்கு சிறப்புகளை இந்த சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலாவிற்கு ஜிஹாதை விட பிரியமான அமல்கள் இந்த 10 நாட்களுடைய அமல்கள் மட்டுமல்ல, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா ஏராளமான சிறப்புகளை இந்த நாளில் வழங்குகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பித்து உணர்த்தப்பட்ட இந்த 10 நாட்களில் நாம் எந்தெந்த அமல்களில் ஈடுபடுகின்றோம், எந்தெந்த அமல்களில் ஈடுபட வேண்டும், எல்லா கடமையான வணக்கங்களையும் நிறைவேற்ற வேண்டும். சிறப்பாக குறிப்பாக இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டிய அமல்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை நாம் பார்க்கின்ற பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய அமல் அல்லாஹ் தஆலாவுக்கு மிக பிரியமான அமல். ஹதீஸ் கேட்டு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, அப்ப இந்த நாளில் நான் செய்வதற்கு குறிப்பாக ஏதேனும் ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அன்னை ஆயிஷாவே, இந்த நாளில் அஃலலு மா கால அன, இந்த நாளில் நான் சொல்வது அதே போன்று மா கால நபியூன மின் கபலி, எனக்கு முன் சென்ற நபிமார்கள் அனைவரும் இந்த நாட்களில் செய்த சொன்ன அமல் என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்கின்ற வார்த்தையை இந்த 10 நாட்களில் நான் மட்டுமல்ல, எனக்கு முன் சென்ற அனைத்து நபிமார்களும் இந்த 10 நாட்களில் சொன்ன வார்த்தை இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்கின்ற வார்த்தை. இப்ப எல்லா அமல்களிலும் கவனம் செலுத்துகின்ற நாம் குறைந்தபட்சம் இதை சொல்வதற்கு மிகவும் இலகுவான வார்த்தைகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு முன் சென்ற அனைத்து நபிமார்களும் சொன்ன வார்த்தைகளை நாம் இந்த 10 நாட்கள்ல அதிகமாக சொல்ல வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா தக்பீரையும் தாண்டி அதிகமாக சொன்ன வார்த்தைகள் இந்த வார்த்தைகள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா எங்க போனாலும் இந்த வார்த்தைகளை தஸ்பீஹுகளாக தன்னுடைய நாவில் ஓட விட்டுக் கொண்டிருப்பார்கள் அப்படின்னு ஹதீஸ்கள்ல பார்க்க முடியுது. அப்ப அல்லாஹ் தஆலா சிறப்புப்படுத்தி இருக்கின்ற அந்த நாட்களை வீணாக்காமல் அல்லாஹ் தஆலா கொடுக்க வேண்டுகின்ற அனைத்து சிறப்புகளையும் குறைந்தபட்சம் இந்த தஸ்பீஹுகளை ஓதி இந்த 10 நாட்களினுடைய சிறப்புகளை முழுமையாக அடையக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.